அருள் உணவண்டா என்னென்றால், இப்ப நாங்கள் கத்தரிக்காய் சாப்பிடுறோம், அதை சமைச்சு தான் சாப்பிடுறோம். சமைச்சு தான் சாப்பிட்டா கூட அதுல கழிவு இருக்குமோ இருக்காதோ? நிச்சயமாக கழிவு. எந்த பொருளும் கண்ணால பார்த்து உண்ணுகின்ற எந்த பொருளையும் கழிவு இருக்கு. அதான் எங்களுக்கு நோயாக உருவெடுக்குது. ஒரு குறிப்பிட்ட காலம் வரையில இறப்பை தொழிற்பட்டு சரியான முறையில சமிபாடு நடக்கும். ஒரு குறிப்பிட்ட காலத்தில கல்லீரல் கொஞ்சம் அதாவது நோய்வாய்ப்பட அந்த அக்கினி சுரக்கிற, அதாவது ஜடாக்கினி அந்த பித்த நீர் சுரக்கின்றது மாறுபாடான நிலைக்கு வரும். சில குறியெல்லாம் அந்த வெப்பம் அந்த ஈரல்ல ஈரல்ல இருந்து சுரக்க மண்ணீரல்ல இருந்து சுரக்கப்படுகின்ற அந்த பித்த நீர் அல்லது ஹைட்ரோகுளோரிக் அமிலம், அப்ப அது எப்படி கேஸ் இருக்கு, கேஸ் தண்ணியை தானே இருக்கு, குலுக்கி பாருங்க கிளுங்கும், கேஸ் சிலிண்டர் இறங்கும், அதானே வெப்ப சக்தியா வருது. நீங்க கேஸை துறந்து அதுல மூட்டைக்கு அந்த நெருப்பா எரியுது, கேஸ் தானே. அந்த கேஸ் எங்க இருந்து வந்தது? திரவ நிலையிலே இருந்துதான் வாயு நிலைக்கு வந்திருக்கு. இது அகவலிலே நீரியல் பிரிவிலே நீருற்ற நெருப்பே என்று பாடுவார். நடராஜபதி மாலையிலேயும் இருக்கு, அகவலிலேயும் இருக்கு. நீருக்குள்ள நெருப்பு இருக்கு. அப்ப அந்த நெருப்பு தான், அந்த தொழிற்பாடு தான் கேஸிலையும் தொழிற்படுது. அந்த நெருப்பு தான் கல்லீரல்ல ஏச்சியலாக ஹைட்ரோகுளோரிக் அமிலமாக அது இரைப்பைக்கு இறங்கி இரைப்பைக்கு சுரந்து எங்களுடைய சாப்பாட்டை சம சமிபாடடைய வைக்குது. அப்ப இந்த சமிபாடடைய வைத்து நாங்கள் அது ரத்தத்தோட உறிஞ்சி உடல் முழுக்க எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள்னாலேயும் அது செல்லும் பொழுது அதுதான் போய் ஒவ்வொரு செல்லுக்கும் சக்தியை வழங்குது ரத்தம். அப்ப இந்த சக்தி எங்க இருந்து வந்தது? நாங்கள் உண்ணுகின்ற ஆகாரம் இரைப்பையில சமிபாடடைந்து பக்குவப்பட்டு அது குடல் பூக்களினாலே உறிஞ்சப்பட்டு அது ரத்தத்தோட கலந்து உடல் முழுக்க கலங்களுக்கு உறுப்புகளுக்கு அந்த சக்தி போய் வருகிறது. இந்த சக்தி இந்த செயற்பாடெல்லாம் உடம்புக்கு நடக்கவில்லை வேணும். தொண்ணூறு வீதமான நட்டத்தை ஏற்படு ஏற்படுத்துகின்றது என்று வள்ளல் பெருமான் பேசு. அவர் வந்து மரணத்துக்கு காரணம் நாலு காரணத்தை கூறுகின்றார். அதுல ஆகாரம், நித்திரை, மைத்தூனம், பயம். இந்த நாலும் தான் எங்களுக்கு மரணம் வாரதற்கு அடிப்படை காரணம். அப்ப இந்த நாளையும் நீக்க வேண்டும் என்றால் அருளொளிதான் எங்களுக்கு இந்த மரண பயத்தை போக்கும்.
அப்ப அதே போல அந்த அருள் ஒளியிலே சூட்சும நிலையிலே இப்ப ஆகாசத்திலே அந்த அருள் உருவாக இறைவன் இருக்கின்றான் நம்முடைய ஆன்மா. அந்த அருள் என்றா என்னென்றால், நாங்கள் கத்தரிக்காய் பெறுறோம் சக்தி, தக்காளியிலிருந்து பெறுறோம். இந்த சக்தி எல்லாம் நம்முடைய ஆன்ம சிதாகாசத்திலே சூட்சும நிலையிலே அருள் வண்ணமாக இருக்கின்றது. அதிலே கழிவு இல்லை, மலம் இல்லை, மிகவும் தூய்மையாக இருக்கின்றது. அப்ப அந்த தூய்மையாக இருக்கின்ற அந்த அமுதுதான் அருள் அமுது. அப்ப அந்த அமுது எங்களுக்கு சுரந்தால் நம்முடைய உறுப்புகள் சேதமடையாது, எந்த விதத்திலும் சேதமடையாது. உறுப்புகள் வந்து சுத்த உறுப்புகளாக மாறும். அப்புறம் அது போய் எழுபத்தி ஆறு நாடிகள் நாடிகள் ஊடாக அந்த அருள் அமுது உடல் முழுக்க பறந்து சென்று ஒவ்வொரு கலங்களுக்கும் வழங்கும் பொழுது இந்த அழிகின்ற கலமெல்லாம் அழியாத கலங்களாக மாறும். இதைத்தான் பெருமான் ஆயிரம் ஆயிரம் கோடி நெய் விளக்கேற்றிடுக என்று பாடுவார். ஆயிரம் ஒருவர் ஒருவர் வந்து இந்த விளக்கு ஏற்றலாமா? ஏற்ற முடியாது. அப்ப ஆயிரம் ஆயிரம் கோடி கலங்களிலும் இந்த அருள் பசு என்றது ஆன்மா. பசுனையே விடுக, மற்ற நெய்யே இந்த உடம்புக்கு தீங்கி விளைவிக்கும், பசுனை விடுக என்று பேசுகின்றார். பசு என்பது உண்மையிலே ஆன்மா. அந்த ஆன்மாவிலே இருந்து உருவாகின்ற அந்த அருள் சக்தி தான் இந்த கோடான கோடி கலங்களையும் ஒளிமயமாக கழிவுகள் ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி, அந்த உள்ளொளியை ஒவ்வொரு கலங்களும் பெற ஊன் உருகி ஒவ்வொரு கலங்களும் ஒளிமயமான கலங்களாக மாறும். அந்த அப்படியே தொடர்ந்து நாங்கள் அப்படியே பரோபகாரமும் சத்துசாரமும் செய்து நாங்கள் வாழ்ந்து கொண்டு வர வர இந்த உடம்பிலே உள்ள கோடான கோடி செல்களும் வள்ளற்பெருமான் போடியது போ பாடியது போன்று ஒளிமயமாக மாறும். இல்ல சத்தியம் பண்ணி நான் சொல்லுவேன். இதை நான் நம்பினேன். நம்பினபடியாத்தான் நான் ஒரு அடிப்படை மாற்றத்தை நான் பெற்றேன். நம்பாட்டி எப்படி மூளை தொழிற்படும்? நாங்கள் நம்ப வேண்டியதை நம்புகிறோம், இல்லை நம்பாத விடயங்களை நம்பி துன்பப்பட்டோன்னு இருக்கிறோம். அப்ப இதை முதல்ல நாங்கள் நம்ப வேணும். இதுக்குரிய கல்விதான் சாகா கல்வி.